கடன் சும தலைக்கு மேல ஏறி நிக்குது, இதை விடுவிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாய்யா. ஆமாய்யா.
எந்த ஊரு?
ஆமாய்யா. கன்னியாகுமரி.
ரொம்ப தூரத்துல இருந்து வந்துக்கிறேன்னு வந்து நிக்க வேண்டாமா? இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு சிக்குவார்ல சிக்கி நிக்குது, அதுக்கெல்லாம் விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாய்யா. ஆமாய்யா.
ஒரு கண்ணு ஒண்ணு தசை மாதிரி போயிடுது.
ஆமாய்யா. ஆமாய்யா.
அந்த கண்ணை கொண்டு வந்து பட்டியல் ஒப்படைக்கணும் இல்லையா?
ஆமாம்.
ஒப்படைச்சு கடனை அடைச்சு இதே பட்டியல நீ தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிக்கணாயா.
சரி.
இது சத்திய வாக்கு.
சரி.
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பாங்குது.
சரி.
இன்னையிலிருந்து இந்த ஏட்டு கூட வந்து நிக்க திசை காமிப்பேன்.
சரி.
நீயும் அப்படித்தான் ஒரு ஆதாயத்தோட எதிர்பார்த்துட்டு நிக்குதா?
ஆமாய்யா.
அந்த ஆதாயம் கிடைச்சிருமப்பா.
சரி.
போ, கூட வந்து நிக்க. புரிஞ்சுதா?
சரி.
ம். அடியா கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? அபாண்ட பழி, அந்த அபாண்ட பழியிலிருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக சில விஷயங்களை உடைக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். தங்கத்துக்கு ஒப்படை தகரத்தை அக்கட்டால தள்ளுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தங்கத்தை கையில ஒப்பட தகரத்தை அக்கட்டால தள்ளு அப்படின்னு கேட்டுட்டீங்க. மரபுள்ள சொல்றது புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, அதே மாதிரி முடிச்சு தரனாயா. அதே மாதிரி நீ எத்தனை செஞ்சாலும் அது நினைச்சு பார்க்காதப்பா, புரியுதா புரியலையா? அதே மாதிரி கொண்டு வந்து சேர்த்திடுற. எல்லாம் சொல் பேச்சுல எல்லாம் நீங்க முடங்கி கிடக்குது, மாய மந்திரத்துல முடங்கி கிடக்குது. அது எல்லாம் மீட்டு கொடுத்து உங்க கையில ஒப்படைக்க வேண்டியது எம் பொறுப்பு.
சரி.
அதே மாதிரி ஒரு ஆதாயம் ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்குது.
ஆமாய்யா.
அந்த ஆதாயத்தை இந்த வாரத்தை முடிச்சு கொடுத்துறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி.
தொழில் முறையில ஏதாவது சிக்கலாய் போயிருந்து பயந்துட்டு நிக்க வேண்டாம், மீட்டு கொடுத்துறனப்பா.
ஆமாம் சார். சரி.
இதே பட்டியல தங்க வைக்கிற மாட்ட அலங்கரிச்சு தாளாட்டி கொடுத்துறனப்பா.
சரி.
அதே மாதிரி உங்கள்கிட்ட தெய்வம் பேசிட்டு இருந்தது நீ பேச மாட்டேங்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
நான் சொன்ன அமாவாசை வரைக்கும் வந்து நில்லு, பேச வச்சிடனப்பா.
சரி சார்.
பேச வச்சு இதே பட்டியல விளையாட வைக்கிறேன்.
சரி.
தீர்த்தம் போடுறா, ஒண்ணும் பயப்படாது, விளையாட வச்சிடலாம் இரு.
சரி சார்.
என்ன என்ற பங்காளி என்ற பிறந்தவோ எல்லாரும் நின்று விளையாடிட்டு இருக்கிறாங்க.
சரி சார்.
விளையாட வச்சு இதே பட்டியல வேடிக்கை காமிச்சு வாழ வச்சு கொடுத்துடலாம். கட்டில போட்டு இருந்தது நீ கட்டை உடைச்சாச்சப்பா, புரிஞ்சுதா?
சரி சார்.
கட்டுல போட்டுட்டு இருந்தது நீ கட்டை உடைச்சாச்சு.
சரி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட ரகசியம் வந்து பேசு, உஷாரா புடிச்சுக்கோ.
சரி சார்.
போ வரப்போ. கோயம்புத்தூர். ஏன்னா உனக்கு தான் முதல்ல ஏடு சொல்லிட்டுனே, இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. கூட பிறந்த கண்ணுக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற, உனக்கும் உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? ஓ, இன்னையில இருந்து மாற்றத்தை கொடுத்துற, மறுகளை மாஞ்சர்ற, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில சொன்னபடியே முடிச்சு கொடுத்துறேன். போ வரப்போ.
தாயே கருப்பங்கோட்டையில அடியானுக்கு என்னப்பா வேணும்? எல்லாரும் பங்குமெல்லாம் தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? கண்ணுங்களுடைய ஏட்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற, பெத்த கண்ணுங்களுடைய ஏட்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? எப்படி எப்படியோ பாதம் மாறுதே, புரியுதா? பாதம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு மாறுது. அதையெல்லாம் சரி பண்ணி கொடுத்து என்ற பட்டியலை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உடைக்க வேண்டியது இல்லையா? உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையில இருந்து மாற்றத்தை கொடுத்துறாயா, நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துட்ற. இது சத்திய வாக்கு, அதையும் பார்த்துக்கலாம். புரிஞ்சுதா? இந்தா இந்தா இந்த தண்ணி வாங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் பூசி தண்ணி வாங்க, மற்றது நான் பார்த்துக்கிறேன். ம்
வா வா வா.
அடியா பல குழப்பத்தில் நிக்குதா? அப்படி ஒரு உத்தரவு கொடுக்கோனே, போற போக்குல அந்த காரியத்தை சாதிக்கணும் உண்டா இல்லையா? அல்லையில பொத்து வச்சுக்கிறேன்ப்பா, அல்லையில பொத்து வச்சுக்கிறேன். முயற்சி பண்ண முயற்சி பண்ணா விட்டுற வேண்டாம், மீட்டு கொடுத்துட்றேன். இன்னும் பதிமூணு நாளுக்குள்ளார அதை மீ மீடுறதுன்னா ஒன்னா பொருள், இல்லைன்னா பணம் கொண்டு வந்து தர்ற, தொழிலையும் பெருக்கிற. புரிஞ்சுதா புரியலையா? போறோம் அடியா உன்றதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டுனா தூசு தட்டியாச்சு, தூசு தட்டிடலாம் அப்படின்னு சொன்னேன், தூசு தட்டியாச்சு.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அதே மாதிரி ஒரு கதை அதெல்லாம் வெளியே சொல்ல வேண்டாம்.
சரிங்க.
காரியத்தை முடிச்சு கொடுத்தாச்சு. முயற்சி பண்ணு, பட பட படன்னு காசு பண்ணி போடுறேன்.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா? திருவிழாக்குள்ளார அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தந்துடுறேன்.
சரிங்க.
அத்தனை சிக்கலும் தீர்த்து போடலாம் போ.
சரிங்க.
புரிஞ்சுதா புரியலையா? ம். அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இந்த கருப்புங்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா? உத்தரவு கூடவே வருது போ, உத்தரவு கூடவே வருது. எனக்கு பாடுபடணும் போ, வர்றேன் போ. என்ன எடப்பாடிக்கார மாதிரி நிக்கிறானே, சலக்காலுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா? உண்டா இல்லையா? இப்ப முடிஞ்சு பண்ணிக்கிறியா? அக்கினி நட்சத்திரம் முடிஞ்சு பண்ணிக்கிறியா? அக்கினி நட்சத்திரம் முடிஞ்சு பண்ணிக்கலாமாயா? அதுல சலக்கால் இருக்குது, இல்லாம எல்லாம் இல்ல. புரிஞ்சுட்டியா? பொத்து கொடுக்கறது தாயி, இது சத்தி வாக்கு, வேற பக்கமெல்லாம் போட வேண்டாம், அதுலயே பொத்து போடலாம். புரிஞ்சுதா? அக்கினி நட்சத்திரத்துக்கு அப்புறம் உத்தரவு தர்றேன், போய் போடு. சொன்ன மட்டத்துல பொக்கல அப்படின்னா இந்த கற்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்க. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. இந்த பட்டிக்கு வர்றதுக்கு முன்னாடி பல குழப்பத்தில் நின்ன, இன்னைக்கு சில குழப்பத்துக்கெல்லாம் விட கொடுத்து உன்னை நிம்மதியா வச்சிருக்கேன். புரிஞ்சுதா தாயி? அதே மாதிரி அள்ளிப்பட்டி எடுத்து இதே பட்டியில வாரிசு விளையாடுதாயா போ. இந்தா பத்திரம் வச்சுக்கோ, வாகனத்தை வித்து போடாத, கடனை நான் அடிச்சு தரப்போ. ம் ம் தாயே என்ன வேணும்?
பயந்துட்டே கிடக்குற, பயத்திலிருந்து நீக்கி கொடு. படிப்பும் சரி மத்ததும் சரி, இல்ல கூட வரவனு பரீட்சைக்கு போற கலெக்டர் உத்தியோகத்துக்கு போய் பரீட்சை எழுதுறேன்னா இப்பவே இந்த பய பயந்துட்டு கிடக்குற.
அவன் பயந்துக்கிறாங்கப்பா.
நீ எம்பொறுப்புல விடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? கூட வந்து நிக்கிறப்போ ஒண்ணு தலைதை தனி பார்த்து விட்டுறாய, மத்ததை நான் பாத்துக்கிறேன். போ வரப்போ. அடியா ஒரு குட்டூசி அளவு எனக்கு பாடுபட்டாலும் என்ற தங்க அத்தனை பேர்த்தையுமே என்ற இருதயத்துல வச்சிருப்பேன்.
அப்பா. சரிங்க. அப்பா. அப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அதே மாதிரி உனக்கு தான் எல்லா காரியம் நடத்திட்டுனா ஒண்ணு கலங்க வேண்டாம்.
அப்பா. நடத்திட்டுங்கப்பா. சரிங்கப்பா.
நேத்து ஒரு காரியத்தை முடிச்ச, பயப்பட வேண்டாம்.
ஆமாங்கப்பா. ஆமாங்க. சரிங்க.
அஞ்சு பவுன் அஞ்சு பவுன்
கூடிய சீக்கிரத்தில் வந்துடுங்கப்பா.
நடத்திடுவியா?
நடத்திடுவோங்கப்பா.
அதையும் பார்க்கலாம்.
அப்பா.
நடத்திடுவேனாடா?
கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடத்திடுவோங்க.
இல்லையா, நடத்திடுவியான்னு கேட்டேன். ஒரு மாற்றம் கொடுத்துட்டான்.
ஆமாங்கப்பா. அந்த மாற்றம் கொடுத்தீங்கப்பா.
என்னமோ ஏதோ எப்படியோன்னு சொல்லி புலம்பிட்டு கடந்தது.
எனக்கு ஒன்றும் புரியலைங்கப்பா. ஆமாங்கப்பா.
புலம்புன தங்கம்
அது விட கொடுத்துட்டீங்கப்பா.
என்னடா அப்ப இப்படி சொல்ற அப்படியே அப்படின்னு பயந்துட்டு போனேன்.
அப்பா. ஆமாங்கப்பா.
ஆ
ஆமாங்கப்பா.
தெரிஞ்சுதா?
தெரியுதுங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க.
அதே மாதிரி நீ செஞ்சிருவியப்பா போ.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
செஞ்சுக்க. அதே மாதிரி சில விட உன்ன தருவேன், புடிச்சுக்க.
சரிங்க. அப்பா. சரிங்க.
சென்னை
சென்னை.
ஐயா, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து முழு மனசோட நிற்கிற உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
நான் இருக்கிற தகிரிமான இல்லை, தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி இன்னையில இருந்து கூட வந்து நிக்கிறனப்பா.
சரிங்கப்பா.
அடியானுக்கு ஓட்டி கொடுத்து கொண்டாடி போற சிலதை வச்சு பயந்துகிட்டு நிக்கிறேன்.
சரிங்க.
அடியா பயப்படாத, இந்த புடிச்சு கொடுத்துறேன்.
ஆ சரிங்க. சரிங்க.
இதை பொன்னால தண்ணி வர சொல்லு கொஞ்சம் கொஞ்சமா.
சரி. வாங்க.
தாயே பாத்து கருப்பு கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா?
ஆமாங்க.
உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகரிமா நில்லு. விடது காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? முடிச்சு கொடுத்துறனாயா?
சரிங்க.
நீயும் அப்படித்தான் என் பட்டியல வந்து ஒரு மூணு அமாவாசை நிக்கணும்.
ஆமாங்க.
நிக்க முடியுமா?
நிற்கிறேங்க.
நில்லுதாயே. இந்த ஆங்கார கருப்ப உன்ற பட்டிக்கு அள்ளிப்படியா இந்த அம்பாரம் போட்டு அது உத்தரவு போட்டு கொடுத்துறனாயா?
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா? வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
அப்பா. சரி.
மத்ததுக்கு கூட வந்து நிக்கிற நாய சொல்றது புரிஞ்சுதா? போ வரம்போ.
புரியுதுங்க. வாங்க.
ஐயா தொழில் முறை விட்டுறலாமா, தொழில் முறையை செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதா உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
குழப்பத்துல வந்து நின்னது இன்னைக்கு குழப்பத்தை நீக்கி கொடுத்திருக்கிற. ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில உனக்கு அள்ளிப்படி வந்து அம்பாரம் பண்ண போட்டு கொடுக்கிற நேரம் வந்துடுதாயா?
சரிங்க. சரி. சரிங்க.
தாயி செய்யற தொழில மிஷினை வித்து போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அதெல்லாம் வேண்டாமாயா.
சரிங்க.
நீ நினைச்ச மாதிரியே துண்டு போடு, துண்டு போடு, அதெல்லாம் விற்க வேண்டாம்.
சரிங்க. சரி.
தொழிலை பெருக்கி தரனாயா, பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துறேன், வச்சுக்கோ.
சரிங்க.
போதாய் வரம்பா.
இப்படி வாங்கம்மா.
ஐயா நாங்க கருப்பங்கோட்டையில வந்து
பேசு பேசு.
பட்டி படுகளம் சாஞ்சி போச்சு உண்டா இல்லையா?
அப்பா. ஆமாங்க.
பட்டி படுகளம் சாஞ்சி போச்சாயா? ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் சேண்டா பத்தி அத்தனை நிக்கி ஒண்ணு சமாளிக்க முடியாம நிக்குது.
ஆமாங்க.
தொழில் முறையை பெருக்கி கொடுத்து உனக்கு அள்ளி படியால கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க.
சில குழப்பத்துல போட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறே, அத்தனைக்கு விட கொடுத்து போடலாமே.
சரிங்க.
என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்து கருப்பை அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பேர் வாங்கி கொடுத்துறனாயா. மூணு அமாவாசை வந்து என் பட்டியல் நிக்கணுமாயா.
சரிங்க.
வர அமாவாசை அன்னைக்கு புதுசு சாமானத்தோட ஒன்பது கனியார் படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மரத்தில் போய் தொழிலுக்கு வச்சுக்கோ.
சரிங்க.
போதாய் கூட வந்து நிக்கிறோமா.
சாமி இப்படி வாங்க வாங்க வாங்க, டக்குன்னு டக்குன்னு வாங்க.
அடியா பொன்னாளுக்கு காரியம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? கல்யாணத்துக்கு ஒரு உத்தரவு போட்டு இருக்கிறனப்பா, புரிஞ்சுதா? அந்த உத்த கொஞ்சம் வாயை குறைச்சுக்கோ, இதுலதான் சிக்கல் நிக்குது.
சரிங்க. சரிங்க.
வந்து அவங்க புரு உடைச்ச மாட்டாங்க.
உடைங்க சார்.
கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்ன பொண்ணாளுக்கு உண்டா இல்லையா?
ஆமாங்க.
எத்தனையோ முயற்சி பண்ணி முடியல, கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று அதே மாதிரி நான் கல்யாணத்தை முடிச்சு தர்றேன்னு சொன்னேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
நான் சொன்ன உத்தரவுக்குள்ளாரியே வந்து அமைச்சேன்.
சரிங்க.
வந்தாங்க, பார்த்தாங்க, எல்லாம் சரி பண்ணிச்சுக்கலான்னு போனாங்க. இப்ப கொஞ்சம் அங்க மலைச்சிட்டு நிக்கிறாங்க.
சரிங்க. சரி.
கொஞ்சம் தேவையில்லாத பேசக்கூடாது.
சரிங்க.
நீ இல்லை மத்தவிங்க, அது நீ தான் பார்த்துக்கோடு, இல்லைன்னா கோப்ப கருத்து போடுவாங்க.
சரிங்க.
புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், இதே காரியத்தை முடிச்சு தரேன்.
சரி.
தேடி வந்து புடிச்சுக்கோ.
சரி.
அடுத்தது வாங்க சார்.
அடியா நீ ஏன் நின்னுட்டே இருக்கிற? வரமாட்டியா என்கிட்ட?
நீ கூப்பிட்டா தான் வர முடியாது நான்.
நீ வந்து நிக்கணும், புரிஞ்சுதா? தங்க என்ற தங்கத்துக்கு இந்த மாசத்துல இருந்து எப்படி விட கொடுக்குறேன்னு பாத்துக்கப்பா, புரிஞ்சுதா?
சரிங்க.
முதல்ல அதுல இருந்து விங்கனி சுட்டு உடைக்க மாட்டேன்.
சரிங்க.
இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
சரிங்க சார்.
விங்கனி சுட்டு தொழிலையுமே கொட்டி கொடுத்து கொண்டாடி போறனப்பா.
சரிங்க. சரிங்க சார்.
பத்து பணம் மிச்சம் பண்ணி தந்துடுறேன், போ, அதிசயத்தை காமிக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா?
பெரிய பெரிய பையனுக்கு வியாபாரம் போய்.
போகிறோம். தொழில் முறை இது சொல்ற வரை கேள. தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறண்டாயா. இது சத்திய வாக்கு. கொஞ்சம் குழப்பத்தில் நிக்கிறானப்பா. இந்த குழப்பத்துக்கு இந்த தொழில் முறை கொண்டு வைக்க சொல்லு, ஒரு போக்குவரத்து வச்சு சொல்லு, ஒரு வாகனத்துல அடியாளுக்கு
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. என்னுடைய தொழில் ஐயா.
சொப்பனத்துல வந்து உனக்கு அடையாளம் காமிச்சிட்டு வந்தனப்பா.
ஆமாய்யா.
உன்ற சொப்பனத்துல நான் வந்து ஒரு அடையாளம் என்னோட தோரணை காமிச்சிட்டு வந்தேனாயா, புரிஞ்சுதா?
ஆமாய்யா.
அதே மாதிரி செஞ்சு போடலாம் தகுதிமான, புரிஞ்சுதா?
வச்சு ஆமாய்யா. சரிங்க ஐயா. சரிங்க.
அதே மாதிரி இன்னையில இருந்து உனக்கு கொஞ்சம் நான் சோதனை போட்டேன்,
இல்லை இல்லை, சோதனை நான் ஜெயிச்சிட்டேங்க.
உண்மை தப்பு இல்லை, புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் திருவிழாவுக்குள்ளார நீ நினைச்சது சாதிச்சு கொடுத்துற. இது போக்குவரத்துல நீ வச்சுக்க. தாயே உனக்கும் அப்படித்தான், ஒன்னும் தொந்தரவு பண்ணாது. நான் இருக்கிறேன்ல, நீயா போட்டு வளர்ப்பிட்டே நிக்கிறியா? நீ எம்பொறுப்புல விடணும்ல, எம்பொறுப்புல விடணும்.
மனசு தெம்பில்லை, உடம்பு
அதாவது தாயி ரெண்டு தங்கம் இன்னைக்கு அல்லாடிட்டு நிக்குது, பல குழப்பம்.
ஆமாங்கப்பா.
அதுலதான் உனக்கு நோவு நோவுன்னு கிடக்குற. உனக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை, உடம்பு ரீதியா ஒரே ஒரு தொந்தரவு இருக்குது. அந்த தொந்தரவை நீக்கி தந்துடுற, புரிஞ்சுதா தாயி? ஓ என் பொறுப்புல விடு, நீ எனக்கு தாய் சாதிக்க முடிய. கருப்ப நினைச்ச அப்படின்னா மழையவே உருட்டி வேடிக்கை அனுப்பினாயா, புரிஞ்சுதா?
இவன் உதவி வீட்டில் தான்.
உருட்டி பாருங்க தாயே, ஓட்டி மகளா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா. வீட்டுல ஒண்ணு நடமாடிட்டு இருக்குதாயா,
பேசுங்க பேசுங்க.
ஆமாய்யா,
வீட்டுல ஒண்ணு நடமாடிட்டு இருக்குது, புரிஞ்சுதா?
ஆமாய்யா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதை முடிக்கி வேடிக்கை காமிச்சு அதே வட்டியில வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். வேண்டாமாயா, அதே மாதிரி அதே இல்லடத்துல உன்னை வாழ வச்சு தரந்தாயி. இது சத்திய வாக்கு. எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல முடிக்கப்படும். இது சத்திய வாக்கு. இந்த
வீட்டில் ஒரு நிலம் நிலம்.
கம்முன்னு இருங்க, நீங்க பேச.
குறுக்க பேசக்கூடாது. இந்த இந்த கனியை வந்து முன்னாடி கட்டி போடும். நல்லா சொல்றது புரிஞ்சுதா? இந்த கனியை நாலாவது சேப்பத்தொடிச்சு எல்லாம் சுத்திக்குள்ளே வீசிடு. அதே மாதிரி மலையாள நாட்டுல பூமி ஒண்ணு வியாபாரம் ஆகணும், அத்தனை தனித்தனியா தனித்தனியா அங்கங்க அங்கங்க நிக்குது. இது எல்லாம் வித்து கொடுத்தெல்லாம் ஒரே கூட்டமா நிக்குது, கூட்டமா நிக்குதா என் தாய் பிள்ளைங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா,
எல்லாம் ஆளுக்கு ஒரு பிச்சுட்டு வேடிக்கை பார்க்கலான்னு பாக்குதுக்கா.
ஆமாய்யா,
அதுல எந்த பிச்சுட்டாலும் சரி நமக்கு சேர வேண்டிய சேர்த்து கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இல்லையா?
ஆமாய்யா, ஆமாய்யா,
கேரள நாட்டுல முடிச்சு கொடுத்தேன்னப்பா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
ஆமாய்யா.
அந்த பெருசு ஒண்ணு போறதுக்குள்ளார அதே சந்தோஷம் பிரியுமா எல்லா காரியத்தையும் முடிக்கிற மாதிரி பண்ணி கொடுக்கணாயா.
சரிங்க.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது எங்க கொண்டு ஒப்படைக்கணும். இதை கூட பத்திரமா வச்சு பூசை பண்ணிட்டு வா. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது எங்க கையில கொண்டு ஒப்படைக்கணும். போதுமா? போதாய். கூட வந்து நிக்கிற ஆதாயம் மருந்து குடிச்சுக்கோ.
வாங்க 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 சாமி தள்ளுங்க சாமி, பின்னாடி தள்ளுங்க.
ஆ.
அண்ணா பேச சொல்லுங்க.
பேசுங்க.
சாமி
ஐயா தாயே, உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா?
அப்பா
ஓகே,
எங்கிட்ட முறையா முறை போட்டு நிக்கிறியா பொண்ணா?
ஆமாங்க.
நான் இருக்கிற தைரியமா நில்லு.
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
சில தெளிவு கொடுத்துருக்கிறேன்.
ஆமாங்க,
ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் மாத்திக்கணும்னா எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்குதாயா.
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த எழுபத்தஞ்சு சதவீதம் நான் சொன்ன கடுப்புலாரையும் பிடிச்சு கொடுத்துருவேன். இது சத்திய பாக்கு. இன்னையிலிருந்து இன்னும் அதிசயத்தை பாரு.
சரிங்க.
இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. போதாயி வரமா சொன்னது புரிஞ்சுதா?
வாங்க வாங்க
ஐயா, அங்க கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நின்னு இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுன்றதங்கா உண்டா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க,
பல குழப்பம் அப்பா. தொழில் ரீதியாவும் சரி, இல்ல ரீதியாவும் சரி, இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குது.
ஆமாங்க,
நில குழஞ்சதுக்கு விட கொடுத்து பேர் பாய்க்குன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க.
மூணு அமாவாசை பட்டியல் வந்து நிக்கோனு. மூணு அமாவாசைகளும் முறையா மீட்டு கொடுத்துருந்தாயா. இது சத்திய வாக்கு.
சரிங்க,
வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரிங்க,
வர்ற அமாவாசைக்குள்ளாரே மாற்றம் எப்படி வருதுன்னு பாரு.
சரிங்க.
போ வரம்பா.
போ போ.
தாயே, உனக்கு தான் பல விதத்திலே மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். பாலத்து கருப்பங்கோட்டையில எல்லாரும் பங்கும் இல்லாம பேர் வாங்கி கொடுத்திருந்தாயி. இது சத்தியமாக தொழில பெருக்கிறனப்பா. கூட வந்து நிக்கிற. அதே மாதிரி தகப்பனை காப்பாத்தியாச்சப்பா, புரிஞ்சுதா? அதே மாதிரி நீ போய் பொழப்பு, அதே மனையில போய் உட்காந்துக்கோ, புரிஞ்சுதா? கூட வந்து நிக்கிறப்போ.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.